இந்த நூற்றாண்டு இந்தியாவுக்கு சொந்தமாகும் என பிரதமர் நரேந்திர மோதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பல்வேறு தடைகளை கடந்து சுதந்திரம் பெற்று உத்வேகத்துடன் நாடு வளர்ச்சியை நோக்கி முன்னேறி வருவதாக கூறியுள்ளார். நமது நாட்டின் வளர்ச்சி மக்களின் உழைப்பையும் துடிப்பையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர் மோதி, இந்த நூற்றாண்டு இந்தியாவுக்கு சொந்தமாகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
हिंदुस्तान टाइम्स ने अपने सौ साल में पच्चीस साल गुलामी के देखे हैं और पचहत्तर साल आजादी के देखे हैं। इन सौ वर्षों में जिस शक्ति ने भारत का भाग्य बनाया है, भारत को दिशा दिखाई है, वो है भारत के सामान्य मानवी की सूझबूझ, भारत के सामान्य मानवी का सामर्थ्य।
இந்த கனவை நனவாக்க அனைத்து துறைகளிலும் முதலீடு செய்ய வரவேண்டியது அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். கல்வித்துறையை பொறுத்தவரையில் தரமான கல்வியை வழங்குவதில் உலக அளவில் முதன்மை இடத்தை இந்தியா பிடிக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். வாக்கு வங்கி அரசியல், சமத்துவமின்மை, அவநம்பிக்கை ஆகியவற்றை மக்களிடையே உருவாக்குவதாக கூறிய பிரதமர் நரேந்திர மோதி, தமது தலைமையிலான அரசின் பார்வை அதை தாண்டி மக்களின் நம்பிக்கையை பெற்றிருப்பதாக தெரிவித்தார்.